வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போறோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இன்னைக்கு தமிழகம் வருகிறார் அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. எதுக்காக தமிழ்நாடு வராரு? ராமநாதபுரத்தில் ராமேஸ்வரத்தில் பாம்பன் பாலம் இருக்கு பார்த்தீங்களா, புதிய பாலத்தை வந்து இன்னைக்கு திறந்து வைப்பதற்காக வராரு. ஐநூத்தி ஐம்பது கோடி ரூபாய் செலவுல அந்த புதிய பாலம் வந்து கட்டப்பட்டிருக்கு. இன்னைக்கு என்ன நாள் தெரியுமா? ரெண்டு சிறப்பான நாள். ஒன்று ராமநவமி, இன்னொன்று பாஜகவுடைய ஃபவுண்டேஷன் டே. பிஜேபி இந்த நாளில் தான் பிஜேபியை வந்து கட்சியை தொடங்க அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. அப்போ ஒரு பக்கத்து ராமநவமி, இன்னொரு பக்கத்து பிஜேபியுடைய ஃபவுண்டேஷன் டே. எப்படி ஒரு அழகான டிவைன் கோ இன்சிடென்ட்ஸ் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் இதை ஷேர் பண்றாங்க. இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமியை வந்து வழிபாடு செய்கிறார் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள். ராமநவமியில ராமேஸ்வரத்தில் ராமநாத சுவாமியை வழிபாடு செய்கிறார் நம்ம பி எம் மோடி அப்படிங்கிறது வேற லெவல். ஸ்ரீலங்காவில் பார்த்தீங்கன்னா தமிழ் அரசியல் கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அந்த பிரதிநிதிகளை பிரைம் மினிஸ்டர் மோடி சந்திச்சு அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காரு அப்படிங்கிற ஒரு ஹாப்பியான தகவல் கிடைச்சிருக்கு. இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு பத்தாயிரம் வீடுகள் கட்டித்தர நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு பிஎம் கேரண்டி கொடுத்திருக்காரு. இதெல்லாம் சூப்பர். அடுத்தது ரயில்வே மினிஸ்டர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் நேற்றைய தினமே ராமநாதபுரம் வந்துட்டாரு. மதுரை விமான நிலையத்தில் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் வந்தப்ப அவரை வரவேற்க வந்த பாஜகவுடைய தொண்டர்கள் ஒட்டுமொத்தமாக என்ன தெரியுமா கோஷம் போட்டிருக்காங்க, குரல் எழுப்பியிருக்காங்க. வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும், மாநில தலைவராக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கோஷம் வந்து எழுப்பியிருக்காங்க. பாஜகவுடைய மாநில தலைவர் பொறுப்புல இருந்து அண்ணாமலையை மாற்ற போறாங்க அப்படின்னு கடந்த ஒரு வார காலமாக செய்திகள் வெளிவந்துட்டு இருக்குல்ல, அண்ணாமலை தான் தலைவராக வேணும் அப்படின்னு பாஜக தொண்டர்கள் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் முன்பாக கோஷம் எழுப்பியிருக்காங்க. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னிலையிலையும் இந்த கோஷம் எழுப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற செய்திகள் வெளிவந்திருக்கு. அண்ணாமலை அரசியலுக்குள்ள வரதுக்கான முக்கியமான காரணமே, பிஜேபிக்குள்ள வரதுக்கான முக்கியமான காரணமே பிரைம் மினிஸ்டர் மோடி தான். அப்படி பிஎம் என்ன பண்ணாரு? தேசிய கல்விக் கொள்கையை வடிவமைப்பதற்காக கஸ்தூரி ரங்கன் கமிட்டியை சென்ட்ரல் கவர்மெண்ட் அப்பாயிண்ட் பண்றாங்க. கஸ்தூரி ரங்கன் கமிட்டி ஆய்வுகள்லாம் செஞ்சு ரிப்போர்ட்டை வெளியிடுறாங்க. அந்த ரிப்போர்ட்ல என்ன தெரியுமா சஜஸ்ட் பண்றாங்க? மும்மொழி கொள்கை வேணும், மூன்றாவது மொழியாக ஹிந்தி கம்பல்சரியா இருக்கணும் அப்படின்னு ரெக்கமெண்ட் பண்றாங்க கஸ்தூரி ரங்கன் கமிட்டி. பிஎம் மோடி என்ன பண்றாருன்னா, மூன்றாவது மொழி கண்டிப்பா படிக்கணும், அந்த மூன்றாவது மொழி ஹிந்தி தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம கட்டாயப்படுத்தக்கூடாது. ஆல்ரெடி ரெண்டு தேசிய கல்விக் கொள்கையிலையும் இதுதானே சொல்லியிருக்கீங்க, இதுலையும் இதே சொன்னா என்ன சேஞ்ச் வரப்போகுது? ஆல்ரெடி காங்கிரஸ் கொண்டு வந்த ரெண்டு தேசிய கல்விக் கொள்கையிலையும் ஹிந்தி கம்பல்சரி அப்படின்னு சொல்லப்பட்டுச்சு. நம்ம கொண்டு வரக்கூடிய இந்த தேசிய கல்விக் கொள்கையில ஹிந்தி கம்பல்சரி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடாது. மூன்றாவதாக ஒரு மொழி படிக்கணும், அந்த மொழியை மாணவர்களே செலக்ட் பண்ணிக்கலாம், மாணவர்களே அவங்களுக்கு பிடித்த மொழியை கத்துக்கலாம், இந்திய மொழிகள் இல்ல ஃபாரின் லாங்குவேஜை கத்துக்கலாம் அப்படின்னு பிஎம் வந்து முடிவெடுக்கிறாரு. இந்த ஒற்றை முடிவு காரணமாக அதுல இன்ஸ்பயர் ஆகி தான் அண்ணாமலை அவர்கள் பாலிடிக்ஸ்குள்ளே வரணும், பிஜேபியில் சேரணும் அப்படிங்கிற முடிவையே அண்ணாமலை இதனால தான் எடுத்தாராம். எதுக்காக அண்ணாமலை அதிமுகவை எதிர்க்கிறார்? அதிமுகவோடு கூட்டணிக்காக தானே அண்ணாமலை பலிகேடு ஆக்கப்படுகிறார் அப்படின்னு தொண்டர்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறாங்க. ஏன் அதிமுகவை எதிர்க்கிறார்? அண்ணாமலை அதிமுகவை எதிர்க்கல, அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கிறாரு. ஏன் எதிர்க்கிறாரு? ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வாரணாசியில வேட்புமனு தாக்கல் செய்யக்கூடிய நிகழ்வு, அதுக்கு இபிஎஸ்க்கு வந்து அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்துச்சு. இபிஎஸ் போகல. என்ன சொன்னாரு தெரியுமா? தோக்க போற மோடிக்காக நான் எதுக்காக வேட்புமனு தாக்கல் செய்ய வரணும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்லியிருக்காரு. இதுல கடுப்பாக்கி தான் அப்பையிலிருந்து தான் எடப்பாடி பழனிசாமியை அண்ணாமலை வெறுக்க ஆரம்பிக்கிறாரு. என் தலைவருக்கு எப்படி நீங்க மரியாதை கொடுக்காம போகலாம், எப்படி வந்து என் தலைவரை அவமதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி என் தலைவர் தோக்க போறாருன்னு சொல்லலாம் அப்படின்னு அதுல கோபம் அடைந்து தான் எடப்பாடி பழனிசாமி மீது கடுப்பை வெளிப்படுத்துறாரு அண்ணாமலை. அப்போ அண்ணாமலை பாஜகக்குள்ள வந்ததுக்கு மோடி காரணம், அண்ணாமலை எடப்பாடியை வெறுப்பதற்கு மோடி தான் காரணம். ஓகே, மோடியை வந்து இவர் டிஸ்ரெஸ்பெக்ட் பண்ணதுனால தான் அண்ணாமலை இபிஎஸ் வந்து வெறுக்கிறாரு. அப்போ எந்த அளவுக்கு அண்ணாமலை மோடி மேல மரியாதை வச்சிருக்காருன்னு பாருங்க. டெஃபினட்டா மோடி முன்பாக அண்ணாமலை வேண்டும் அப்படிங்கிற இந்த கோஷம் எழுப்புனா டெஃபினட்டா மோடிக்கு புரியும், தொண்டர்களுடைய உணவு உணர்வு வந்து புரியும். அவரும் தொண்டராக இருந்துதான் இந்த இடத்துக்கு வந்திருக்காரு, டெஃபினட்டா அவரால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு பாஜகவுடைய தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. அதனால பி எம் மோடி முன்பாகவும் வேண்டும் வேண்டும் அண்ணாமலை வேண்டும் அப்படிங்கிற கோஷம் எழுப்புவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அப்படிங்கிற தகவல் வெளிவந்திருக்கு. மதுரை விமான நிலையத்தில் பி எம் மோடி அவர்கள் பாஜகவுடைய நிர்வாகிகள்கிட்ட ஆலோசனை நடத்த போறாரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டும் கிடைச்சிருக்கு. பார்க்கலாம், எல்லா டாட்ஸையும் கனெக்ட் பண்ணி பார்த்து ஒரு நல்ல ஒரு முடிவு கிடைக்கும், அண்ணாமலை தலைவர் பொறுப்புல கண்டினியூ ஆவாரு அப்படிங்கிற இந்த செய்தி வெளிவந்துச்சுன்னா இதை விட சந்தோஷம் பாஜக தொண்டர்களுக்கு எதுவும் கிடையாது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். முக்கியமா இன்னைக்கு பாம்பன் பாலத்தை திறக்கக்கூடிய பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களுக்கும் அடிக்கல் வந்து நாட்டுறாரு. உதாரணத்துக்கு வாலாஜாபேட்டை டு ராணிப்பேட்டை நான்கு வழி சாலை, விழுப்புரம் டு புதுச்சேரி நான்கு வழி சாலை, இதுக்கெல்லாம் அடிக்கல் நாட்டுறாரு இந்த திட்டப்பணிகளுக்கு. பிரதமர் மோடி அவர்களுடைய இந்த தமிழக வருகையை பாஜக தொண்டர்கள் இப்ப கொண்டாடி இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக்ஸை பத்தி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருந்து அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.